வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. இன்றைக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் 66 பெண்கள் எழுதிய காதல் தொகுப்பு வெளியானது. இதை குறித்து தீபலட்சுமி அவர்கள் பேசியது இந்த காணொளியில் காணலாம். நன்றி.
காதல் கனிவும். அடுத்ததாக இறுதியாக காதல் கனிவும் கனலும் நூல் குறித்து தீபலட்சுமி அவர்கள் பேச வருகிறார்கள். இந்த நூலோட தலைமைப்பாசிரியரா மதுமிதா கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 66 எழுத்தாளர்கள் இந்த கட்டுரைகளை எழுதியிருக்காங்க. இந்த 66 பேர்கிட்டயும் தொகுப்பாசிரியரா இருந்து வேலை வாங்குறதுன்றது அவ்வளவு சுலபம் கிடையாது. அந்த விஷயத்த மதுமிதா பண்ணியிருக்காங்க. அதுக்கே அவங்களுக்கு பெரிய பாராட்டுகளை நம்ம கொடுக்கணும். தொடர்ந்து எழுத்தாளர் தீபலட்சுமி.
Thank you, thank you, thank you. மிக்க நன்றி. முதல்ல தாமதமா வந்ததுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்.
இல்ல, நீங்க லேட்டா தான் வராங்க.
ரைட்டா? சரி, ரைட்டு, புக்குக்கு போயிடலாம். முதல்ல இந்த காதல் கனிவும் கனலும் அப்படிங்கிற புத்தகம் வந்து இவ்வளோ பெருசுன்னு எனக்கு தெரியாது. நான் பிடிஎஃப்ல தான் படிச்சுட்டு வந்தேன்.
தெரியாம கேட்டுட்டேன்.
எவ்வளோ ஒரு எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. சொல்ற மாதிரி மதுமிதாக்கு ஒரு பெரிய பாராட்டை கொடுக்கணும். இத்தனை பெண்களை வந்து காதலை பத்தி எழுத வச்சதுக்கு. பாருங்க, காதலை பத்தி பெண்கள் போட்டுக்கிற புக்கு இவ்வளோ பெருசு, பாத்துக்கோங்க. அப்புறம் ஒரு இந்த விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். மத்தியானம் வந்து பாண்டிச்சேரியில சமம் மகளிர் அமைப்பு வந்து சுயசார்பு மகளிர் இயக்கம் ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்திருந்தாங்க. அதுல பேசிட்டு வரேன். அதுல நான் பேசின தலைப்பு வந்து பெண்களும் உரிமைகளும். அப்ப அந்த தலைப்புல வந்து எல்லா என்னென்ன உரிமைகள்லாம் இன்னும் இல்ல, என்ன உரிமைகள்லாம் வேணும்னு முடிக்கும் போது நான் கடைசியா முடிச்சது பெண்களுக்கு காதலிக்கிற உரிமை இருக்கா, ஏன்னா கல்யாணம் எதுக்கு பண்ணிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஒன்னொருத்தர் ஒன்னொன்னு சொல்றாங்க. யாருமே வந்து நாங்க காதலுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறோம், இல்ல ஒரு கல்யாண திருமண வாழ்க்கையில வந்து காதல் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம் ஒருத்தர் கூட சொல்லல. அங்க ஒரு 300 பெண்கள் இருந்தாங்க, யாருமே சொல்லல. இப்ப காதலிக்கிற உரிமையை முதல்ல வேண்டுங்கய்யா, அது உங்களுடைய உரிமைன்னு உணருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சோ அதோட தொடர்ச்சியா இங்க பேசலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் காதல் ஒரு உரிமை அப்படின்றத தாண்டி நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ காதல் வந்து கண்டிப்பா பெண்களுடைய முக்கிய சமூக கடமையா ஏத்துக்கணும் அப்படிங்கறத வந்து நான் சொல்றேன். ஏன்னா அது ஒரு உரிமை மறுக்கப்படுது ரொம்ப காலமா அப்படின்னும் போது நமக்கு தேவையில்லாத பல கடமைகள், சமைக்கணும், பாத்திரம் கழுவணும், இந்த மாதிரி வேண்டாம் வச்சிருக்காங்க. இதை முக்கியமான கடமையா நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கறது நான் கடைசியில சொல்ல நான் முதல்லயே சொல்லிடுறேன். அடுத்தது இந்த புத்தகத்தை பத்தி நான் படிக்கும்போது என்னன்னா, நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் காதல் பத்தி. நான் அதுக்காக தான் ஓடி வந்திருக்கேன் பாருங்க. வேற எந்த புக்கா இருந்தாலும் இல்ல இல்ல நான் வேற அடுத்த நிகழ்ச்சியில பேசிக்கிறேன்னு சொல்லியிருப்பேன். காதல் அப்படிங்கறதால நிவி வேற நீங்க தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டதுனால. ஆனா எனக்கு என்னன்னா, இந்த புத்தகத்தை படிக்கும்போது ரொம்ப அழகா இருந்தது, அற்புதமான புத்தகம், ஒரு ஒருத்தர் எழுதுனதும். ஆனா வந்து எனக்கு நான் எதிர்பார்த்தது இல்லை. காதல் அப்படின்னா பெண்கள் அவங்களோட காதலை பத்தி எழுதியிருக்கிறாங்க சில பேர், நிறைய எல்லாருமே எழுதியிருக்காங்க. ஆனா இதே காதல் படிக்கட்டுகள்னு ஒரு தொடர் இருந்தது தெரியுமா? ஜூனியர் அது ஒரு ஒரு வாரம் எப்படி இருக்கும் தெரியுமா? அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும். ஆண்கள் முக்காவாசி ஆண்கள் எழுதினது அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும், கொண்டாட்டமா இருக்கும், குறும்பு சேட்டைகள் நிறைந்ததா இருக்கும். நான் அப்படி எதிர்பார்த்தேன். ஆனா இது முழுக்க முழுக்க வலியா இருக்கு. ஆனா பரவாயில்ல, அதுதான் உண்மை. இந்த சமூகம் வந்து பெண்களை காதலிக்கவே விட அவங்களுடைய புத்தகம் வந்து முழுக்க முழுக்க அது வலியாகவும் எப்படி மறுக்கப்பட்டதுன்னு, எத்தனை பேர் இறந்து போனாங்கன்னு இப்படிதான் இருக்கு. சோ அது ரொம்ப சோ இந்த புத்தகம் வந்து நம்ம சமூகத்தை பாக்குறதுக்கு ஒரு பெரிய ஒரு it is an eye opener. இப்படிதான்டா வச்சிருக்கிறீங்க நீங்க பெண்களை காதலிக்க கூட விடாம. அவங்க காதல் உணர்வுகளை எழுதுனா அது இவ்வளவு வலியும் போராட்டமும் மரணமும் அழுகையும் இப்படித்தான் இருக்கு. Hats off to you Madhu for this தொகுப்பு. அப்புறம் அடுத்தது வந்து பஸ்ல வரும் காதல் அப்படிங்கறத பத்தி நம்ம கொஞ்சம் உள்ள போகலாம். அதுக்கப்புறம் இந்த புக்ல வந்து எனக்கு நிஜமா பிடிச்சதெல்லாம் அதுக்கப்புறமா சொல்றேன். இந்த பஸ்ல வரும்போது ஒரு பாட்டு வந்தது, இதய துடித்து 80 நிமிஷத்துக்கு 80 அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை பார்த்த பின்புதான் 100 மடங்கு கூடுன்னு. அதெல்லாம் கிடையாது, 100 மடங்கு கூடுனா பொட்டுன்னு போயிருவோம், அவ்வளவுதான் கிடையாது. சரியா?
காதல் தொகுப்பு பத்தி பேச சொன்னா என்னையா?
இருக்குடா, வர்றேன் வர்றேன் வரத்துக்குள்ள இவங்க ஒருத்தங்க சண்டி ராணி.
நீ வரல.
அவங்களுக்கு வந்த காதல் கடிதம் தெரியுமா? ஏ சண்டி ராணி என்ன ஆரம்பிச்சுதான் கொண்டே டீச்சர்கிட்ட கொடுத்துருச்சு, பேச விடு என்ன.
இது எனக்கு தேவையா? நான் கம்முன்னு இருந்திருப்பேன்.
அதாவது அப்படி ரொம்ப ஒரு இன்டென்ஸ் உணர்வெல்லாம் கிடையாது காதல். இதை நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க. இதுல பிடிச்சிருந்துச்சு. அந்த மாதிரி கட்டுரைகளை மட்டும் நான் வந்து சொல்ல போறேன். அதாவது காதல் வந்து இதை வந்து ஒருத்தர் சொன்னார், அவர் பேர் நான் சொல்லல. காதல் வந்து மிகவும் அற்பமானது. அது தோன்றுவதற்கும் மறைவதற்கும் மிகவும் அற்பமான காரணங்களே போதும். ஆனா யார் காதலிக்கிறாங்களோ அந்த காதலிப்பவர்களையும் காதலிக்கப்படுபவர்களையும் பொறுத்துதான் அது மேன்மை உறுகிறது. இதை சொன்னது ஜெயகாந்தன். இது ரொம்ப கரெக்ட். காதல் வந்து அப்படியே ரொம்ப ரொம்ப அப்படியே ஒரு காதலுக்காக ஒரு பூ ஒரு தடவை தான் உதிரும் இந்த விஷயம் அதெல்லாம் கிடையாது. நிறைய பூ இருக்கும், நிறைய உதிரும், பூத்துக்கிட்டே இருக்கும்போது உதிரும். ஆனா அப்படி கிடையாது. ஒரு நேரத்துல அவங்கள தவிர அழகா ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நான் விட்டெல்லாம் வச்சிருக்கேன். மதுமிதா, எஸ், முன்னுரை first class Madhumitha. I really really love you.
Thank you.
Thank you. சரியா? அவங்க வந்து சொன்னது எனக்கு என் மனசுல இருந்தது அப்படியே எழுதிருந்தாங்க. அவங்க எல்லாம் யார்? நமக்கு குரு, Love குரு மதுமிதா. அதெல்லாம் எனக்கு தெரியும். எத்தனை பேர் மதுமிதாவை காதலித்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அப்பெல்லாம் நான் ரொம்ப சின்ன பொண்ணு. காதலினால் மான் அப்படியெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, ஒருவரை அவர் மட்டுமே வேண்டும், அவரை தவிர உலகத்தில் வேறு எவரும் எதுவும் முக்கியமான தேவையில்லை என்னும் மனநிலையில் ஆழ்ந்து ஒருவர் விரும்புவது காதல். அவ்வளவுதான். அது வந்து என்னன்னா, it is a feeling. அந்த ஃபீலிங் வந்து விலங்குகளுக்கு வந்து எல்லாருக்கும் பசி, தாகம், தூக்கம், கலவி, காமம், செக்ஸ் எல்லாமே இருக்கும் விலங்குகளுக்கும் ஒரு. ஆனா விலங்குகளையும் நம்மளையும் வேறுபடுத்தி காட்டுறது வந்து காதல்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சேன்னா, நாகரீக மனசுக்கு மட்டும்தான் அந்த காதல் உணர்வு வரும். காதலை நீங்க டிஃபைன் பண்ணவே முடியாது தெரியுமா? சில சமயம் நம்ம காதலிக்கிற நபரோட வந்து ஒரு என்ன சொல்றது, அந்த பிசிக்கல் இன்டிமசியை கூட நம்மளால நினைச்சு பார்க்க முடியாது. It is really really pure. அதுக்கப்புறமா அது இவால்வ் ஆகலாம். பட் அந்த காதல் வந்து, காதல் உணர்வு வந்து அது பிசிக்கல் அட்ராக்ஷன் மட்டுமானா கிடையாதுன்னு சொல்லுவோம். இல்ல அப்ப பிசிக்கல் அட்ராக்ஷன் வேண்டியது இல்லையா, அவங்களோட மத்த குணங்கள் மட்டுமானா அது தெரியாதுன்னு சொல்லுவோம். இப்படி என்னன்னே தெரியாது. பட் ஆனா ஒரு பைத்தியம் பிடிக்கும் இல்லையா? பிடிக்குமா? அதுதான் காதல். அது பைத்தியம் பிடிக்கலைன்னா அது காதலே கிடையாது. அதை அனுபவிச்சா மட்டும்தான் உணர முடியும். அதை அனுபவிக்கிற உணர்வு வந்து பெண்களுக்கு மறுக்கப்பட்டது. பெண்களை வந்து அந்த அந்த உணர்வே வந்து அது எவ்வளவு சந்தோஷமான கொண்டாட்டமான உணர்வு. பெண்களுக்கு சாப்பாடே சரியா போட மாட்டேங்கிறாங்க இங்க. உனக்கு உணவே இவ்வளவுதான், நீ கறி சாப்பிடக்கூடாது, வாரத்துல 4 நாள் விரதம் இருக்கு. இவ்வளவு கொடுமையான ஒரு அடக்குமுறை இருக்கிற ஒரு சமூகத்துல செக்ஸும் கிடையாது, லவ்வும் கிடையாது, நம்மளை எப்படி வச்சிருக்காங்க பாத்துக்கோங்க. அதனால ஒரு இயற்கையான உணர்வுகள் கூட மறுக்கப்படுற மாதிரி தான் இருக்கு. ஸோ இத்தனை பேர் வந்து காதலை பத்தி எழுதியிருக்காங்கிறது சந்தோஷம். அடுத்து நெக்ஸ்ட் வீட்டுக்கு போயிடுவோம். காதல் என்ன செய்யும் அப்படின்னு நான் எனக்கு பிடிச்ச கட்டுரைகளை மட்டும் சொல்றேன். ஷர்மிளா சைத் எழுதியிருக்காங்க. ஷர்மிளா சைத் சொல்லவே வேண்டாம், she is already a renowned writer. அவங்க வந்து காதல் மொழிகள், இந்த இறுகப்பற்றில் இருக்கு இல்லையா, அந்த 5 காதல் மொழிகள், அஃபர்மேட்டிவ் வேர்ட்ஸ், அப்புறம் பிசிக்கல், அதை பத்திலாம் ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆனா எனக்கு வந்து ரொம்ப பிடித்தது உண்மையா அதை சொல்ல மறந்துட போறேன். காதல் அப்படிங்கிறது வந்து வேற எந்த உணர்வுலையும் வந்து நீங்க பொய் சொல்லாங்க, சரியா? தாய் அன்பு தாய் அன்புன்னு ஆம்பளைங்க சொல்றது பூரா பொய் தான். என் தாய் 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 உள்ள போய் மிதிச்சிட்டு இருப்பான், சொத்தா போடு அப்படின்னு கத்துவான். ஆனா வெளில வந்து எங்க அம்மா மாதிரி இல்லை, எங்க அம்மாவை விட்டு கொடுக்க மாட்டேன். அதே மாதிரிதான் அக்கா உணர்வு எல்லாமே. நம்மளும் அப்படிதான். புருஷனை வீட்டுல போய் என்ன கண்டபடி பேசுவான், ஐயோ எங்க வீட்டுல சார் ரொம்ப நல்லவர், வெளில வந்து போய் சொல்லுவோம். அதெல்லாம் வந்து ஓகே, அதெல்லாம் ஓகே, ஓகேயா? You are under pressure to lie about everything, but you cannot lie about love. உங்க காதல் உணர்வை பத்தி பேசும்போது தயவு செஞ்சு போய் பேசாதீங்க. நான்லாம் லவ் பண்ண பேசாதீங்க, உண்மையா எழுதுங்க. அது அவ்வளவு அழகா இருக்கும். நம்ம உண்மையா இருக்கக்கூடிய ஒரு உணர்வு வந்து காதல், at least for your own sake. Love பண்ணா உண்மையிலே ஒத்துக்கோங்க, உங்க மனசுக்குள்ளேயாவது அதை ஏத்துக்கோங்க. நான் காதலிக்கிறேன்னா அது உங்க மனசுக்கு நல்லது. அதை பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப்ல ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஒருத்தர் மேல காதல் வந்ததுன்னா ஆமா அது காதல் தான், இல்ல அண்ணா நாசமா ஏன் அது காதல் வர்ற உருப்படியான உணர்வு வந்து யாருக்குமே காதல் மட்டும்தான். சரியா? அதனால அதுக்கு உண்மையா இருங்க. அந்த மாதிரி உண்மையா எழுதின எழுத்து வந்து எஸ்வி காயத்ரி. எஸ்வி காயத்ரி இங்க இல்ல, the best. நான் படிச்ச வரைக்கும், நான் இருக்கிற நான் ஃபுல்லா படிக்கல புக்கை, ஆனா எனக்கு தெரியும் முழு புக்கையும் படிச்சாலும் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சதும் ஃபென்டாஸ்டிக்கான கட்டுரை நான் எஸ்வி காயத்ரி இதுதான் சொல்லுவேன். எனக்கு கண்ணுல தண்ணியே வந்துருச்சு. அந்த பொண்ணு எப்படி எழுதியிருக்கு அப்படின்னா, அதாவது ஒரு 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 ஆணை பார்க்கும்போது இருக்கிற ஒரு உணர்வு எனக்கு அதை ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சது. நான் அழகா இல்ல அப்படிங்கறதுனால நான் அவனை காதலிக்கிறதுக்கு கூட பயந்தேன். ஆமா, சமூகம் வந்து இங்க அழகான பெண்கள் மட்டும்தான் காதலுக்கு உரியவங்கன்ற மாதிரி தானே இங்க எல்லா பாப்புலர் கல்ச்சரும் சொல்லுது. காதலிக்கப்பட வேண்டிய அது இன்னொரு அடுத்த விஷயத்துக்கு வருவோம். பெண்ணுக்கு வந்து காதலிக்கிற உணர்வுலாம் கிடையாது. காதலிக்க அந்த மாதிரி சில கட்டுரைகளை நான் அப்படியே கடந்து போயிட்டேன். தன்னை காதலித்த உணர்வை மட்டுமே சொல்லக்கூடியது. அதுதான் தெரியுதேம்மா, சினிமா பூரா அதுதான் தெரியுது. காதலை ஏற்றுக்கொள்ளும் இடத்தில் மட்டும்தான் பெண் இருக்க வேண்டும் என்பது ஒரு அடக்குமுறை. ஆதி சமூகத்துல அப்படி இல்லை, பெண் தான் தேர்வு செய்பவளாக இருந்தார். நம்ம ஆதி தாய் வேட்டை சமூகத்துல இருந்த போது பெண் வந்து தனக்கு பிடித்த ஆண் தான் தேர்வு செய்து அவனுடன் கலவி கொள்ளுற மாதிரி தான் இருந்தது காதல். அந்த உரிமையை நம்ம கிட்ட இருந்து பறிச்சாங்க. நீ ஆப்ஜெக்ட் ஆயிர முடியாது, நீ ஆப்ஜெக்ட் ஆயிரு, நான் தான் உன்னை லவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த வந்து உரிமை மறுக்கப்படுது. ஒரு 5 நிமிஷம். ஸோ அதனால வந்து எஸ்வி காயத்ரியோட கட்டுரை எனக்கு ரொம்ப பிடிச்சது. Because அவங்க வந்து தான் விரும்பி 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 லவ் பண்ணதை வந்து அப்படி எழுதியிருந்தாங்க. அந்த அந்த காதல் கை கூடாம போன போது கூட அது ஒரு தலை நிமிர்ந்த ஒரு சுயமரியாதை உள்ள பெண் தான் காதலிப்பதை என்றுமே வந்து மறைக்க மாட்டாள், மறுக்க மாட்டாள், ரூஃப் டாப்ல இருந்து சொல்லுவா. அந்த மாதிரி தான். அப்புறம் அடுத்தது வந்து பரமேஸ்வரியோட ரைட்டிங் ரொம்ப அழகு, உங்களுக்கே தெரியும் கவிஞர். அவங்களோட கட்டுரையில வந்து நான் ஒரே ஒரு வரியை மட்டும் படிக்கணும். நிறைய எனக்கு டைமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
இப்ப வருவாரு கேட்ட பூட்டுறதுக்கு.
ஆல்ரெடி ஏசி ஆஃப் பண்ணிட்டாங்க.
அவரெல்லாம் லவ் பண்ண முடியாது, நல்லா இருக்காங்க. ஓகே, ஒரே நிமிஷம்.
ஏசி ஆஃப் பண்ணி அரை மணி நேரம் ஆச்சு.
சரி இருங்க, நான் என்ன பண்ணேன், இப்பதானே வந்தேன்.
படிங்க படிங்க.
இந்த பரமேஸ்வரி டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டீங்க. சரி, பரமேஸ்வரியோட கட்டுரை போய் படிச்சிருங்க. ரொம்ப ரைட் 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 ரைட். உன் பார்வை, இதை மட்டும் படிச்சுக்கிறேனே.
பேசிட்டோம் பேசிட்டோம்.
அதாவது காதல்னா அந்த காதல் உணர்வை கொஞ்சமா நான் கடத்த வேண்டாமா? பரமேஸ்வரியோடைய எழுத்துக்கள் மூலமா கடத்திடுறேன். உன் பார்வை, அருகிருந்து சுவாசித்த உன் மூச்சு, ஓர்ந்த குரல், முடிவிலியான நம் உரையாடல்கள் என்னை மீட்டர்களே உயிர் கப்பி நிற்கும். நீயும் நானும் எனது ஆதூரத்தை ஒட்டித்தானே இயக்கம். உனக்காக இல்லாவிட்டாலும் எனக்காக நீ பேச வேண்டும். பைத்தியம் போல தோன்றியதை பேசுகிறேன். என் சஹிருதயம் அல்லவா நீ? என் உயிர் உள்ள வரையிலும் உன்னை ஆராதித்திருப்பேன். நீ செல்லும் திக்கெல்லாம் உன்னையே பார்த்திருப்பேன். அரூப நதியென உன்னை சுற்றியே பறந்து விரிவேன். சுண்டு விரல் பற்றி பிரியமாய் உடன் நடப்பேன். முதுமையிலும் உன்னில் திளைத்திருப்பேன். சாய்வு நாற்காலியாக ஊன்றுகோலாய் உணவின் உப்பாய் உன்னுள் கலந்திருப்பேன்.
இதை அனுபவிக்கணும், இப்படி எழுதணும், இப்படி எழுதணுங்கிறதுக்கு சொல்றேன். காதலை பத்தி எழுதுனா இப்படி வரும். இது ஒண்ணும் பெரிய, இது இலக்கிய தரம்ல எனக்கு தெரியும். படிக்கும்போது நான் ஒரு 10 தடவை படிச்சுட்டேன் இதை.
கண்டினியூ பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க, பேசுங்க பேசுங்க பேசுங்க.
ரொம்ப ரொம்ப அழகா வந்து வேற நிக்கிறாங்க பக்கத்துல. அப்புறமா நான் பிடிச்சதை அந்த சொல்லிடுறேன். குடந்தை அனிதா, குடந்தை அனிதான்னு ஒருத்தவங்களுடைய கட்டுரை வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. அவங்க என்னத்தை பத்தி எழுதியிருந்தாங்க தெரியுமா?
காதல் ஒரு கெட்ட வார்த்தை.
காதல் ஒரு கெட்ட வார்த்தை. எக்ஸாக்ட்லி, காதல் ஒரு கெட்ட வார்த்தை. அவங்க வேற அது ஓகே, காதல் அனுபவங்கள் எல்லா பெண்களுக்கும் அமையாது. அதனால ஆனாலும் அடுத்தவங்க காதலை உணர்ந்து அதை அப்சர்வ் பண்ணி அதை அழகா எழுதுறது இருக்குல்ல, அது வந்து குடந்தை அனிதா அவங்களுக்கு வாட்சிருக்கு. ரொம்ப அழகா எழுதிருந்தாங்க. அதாவது அவங்க பக்கத்து வீட்டு அண்ணன் வந்து இவங்க ஃப்ரெண்டோட அக்காவை லவ் பண்றாரு. கோயிலுக்கு வருவியா இல்லையான்னு அக்கா கிட்ட கேட்டு சொல்லுமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவங்க போய் அந்த அக்கா கிட்ட கேட்கும் போது அவங்க இவங்க உள்ளங்கைய பிரிச்சு எஸ் அப்படின்னோ என் அப்படின்னோ எழுதுவாங்களாம். இது எஸ்ன்னு எழுதியிருந்தா அந்த அண்ணன் வந்து இவர் கைய இவங்க உள்ளங்கைய வந்து கிள்ளி முத்தம் கொடுப்பாங்களாம். அதுல இவங்களுக்கு ஒரு சிலிர்ப்பு. எவ்வளவு அழகு தெரியுமா? ஆக்சுவலா காதல்ங்கிறது எல்லா பருவத்திலையும் வரும். நம்மளுடைய சம வயசு ஆண்கள் மேலதான் வரும், சம வயசு பெண்கள் மேலதான் வரும்னு சொல்லவே முடியாது. மாலதி அக்கா I love you அப்படின்னு ஒரு குட்டி பையன் சொல்றான்ல, அந்த மாதிரி 5-10 வயசுல நமக்கு ஒரு 25 வயசு ஆண் மேல ஒரு காதல் வந்திருக்கும். அது முக்காவாசி இந்த மாதிரி காதல் தூதுக்காக நம்மள அனுப்புறாங்கல்ல, அவங்கள ஏன்னா ஏன் அக்காக்காக காதல் தூதுவா அந்த அதை ரொம்ப அழகா அந்த மென்மையான உணர்வை வந்து குடந்தை அனிதா எழுதியிருந்தாங்க. அப்புறம் அந்த காதல் கை கூடல. அதுக்கப்புறமா இவங்க வந்து ஒரு தடவை சந்திக்கும் போது அதே மாதிரி இவங்க உள்ளங்கைய ரொம்ப காலம் கழிச்சு சந்திக்கும் போது அவர் அந்த உள்ளங்கைய கிள்ளி முத்தம் கொடுத்தது. இந்த மாதிரி உள்ளங்களாலதான் வந்து உலகம் வாழுதுன்னு நினைக்கிறேன். அதை ரெஸ்பெக்ட் பண்றது ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்புறம் கனகா பாலான்னு ஒருத்தவங்க, அவங்களும் ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. அது வந்து
விட்டு
கனகா பாலாவோட கட்டுரை பேர் வந்து ரெட்டை கிழவி. ரெட்டை கிழவி அதுவும் ஒரு வித்தியாசமான அணுகுமுறை. என்னன்னா இவங்களோட மாமா பையனை இவங்க ஃப்ரெண்டு லவ் பண்றாரு. அப்ப அந்த ஒரு ஜெலசி வரும் தெரியுமா? இதெல்லாம் தான் உண்மையா எழுதுறது. அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் புரியவே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் தச்சையில என்கிட்ட சொல்லாம என் மாமா பையனை நீயே லவ் பண்றியான்னு சொல்லி உங்களுக்கு ரொம்ப கோவம் வருது, ஆத்திரம் வருது. ஆனா சரி பரவாயில்லன்னு விட்டு கொடுக்குறாங்க. இந்த இடம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். பெண்கள் இப்படி அழகா விட்டு கொடுத்துருவாங்கங்க. ஆனா படத்துல எல்லாம் இப்படி காட்ட மாட்டாங்க அவங்களை வில்லி மாதிரியா. ஆனா உண்மையிலேயே விட்டு கொடுக்காம என்ன சொல்றது, அவங்கள வந்து பழி வாங்குறது, ரொம்ப மோசமா நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் ஆண்கள் தான். பெண்கள் உண்மையிலேயே விட்டு கொடுத்துருவாங்க. அந்த எண்ணம் இருக்கு, நீ போனா இன்னொருத்தன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு கெத்து வேற இருக்கும். சோ பிரச்சனை கிடையாது. அவங்க அந்த விட்டு கொடுக்கறதையும் அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேர் காதல் கை கூடாம அது ரொம்ப சோகம். நான் இன்ஜினியரிங், அவங்க அதை வேற சொல்றாங்க, அவ லவ் பண்றதை எனக்கு பொறாமையா இருக்கு. தினசரி அவ தலையில் வந்து அவன் ரோஜா தோட்டம் வச்சிருந்தானா, அதனால டெய்லி அவ தலையில இவ ஃப்ரெண்டு தலையில ரெண்டு ரோஜா பூ செழித்து அவருக்கு காதல் செழித்து கிடந்ததே அந்த ரோஜா உணர்த்தியதுன்னு ரொம்ப அழகா எழுதியிருந்தாங்க. ஆனா இவங்க பார்த்து பொறாமப்பட்டுட்டே இருந்தா அது படிக்காம விட்டுருச்சு. இவங்க நல்லா படிச்சு காலேஜுக்கு போயிட்டாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப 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 அருமையா இருந்தது. அப்புறம் ஜபீனத், என்னுடைய தோழி ஜபீனத் இங்க இல்ல, அவளுக்கு வாழ்த்துக்கள். அவங்களுடைய கட்டுரை எனக்கு ரொம்ப அழகா வந்துச்சு. Because அவங்க தன் மறைந்த கணவரை வந்து இன்னும் எவ்வளவு காதலிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு, இருக்கிற நேரத்தை வந்து நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க, காதலிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு அருமையா எழுதியிருந்தாங்க. அதை பத்தி நிறைய பேசணும்னு நினைச்சேன். ஸோ அந்த கதையும் எனக்கு, அந்த கட்டுரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அற்புதமான தொகுப்பு. இன்னும் அடுத்த தொகுப்பு நீங்க போடும்போது, அடுத்த தலைமுறையை போடும்போது அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, சோறேறி குதிச்சு போய் நான் வந்து காதலன் கன்னத்தில் முத்தமிட்டு விட்டு வந்தேன், இந்த மாதிரி கட்டுரைகள்லாம் இதுல இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. Thank you.
ஒரு காதல் தேவதையே வந்து ஒரு இசை காதலி, ஒரு இலக்கிய காதலி, அவங்களே வந்து இன்னைக்கு பேசினதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. இது விடுபட்டிருக்குது இந்த தொகுப்புல, தெரிஞ்சு பண்ணதில்லை, தெரியாம அது நிகழ்ந்தது, மன்னிச்சுக்கணும்னு கேட்டுக்கிறேன் படைப்பாளர்கள். ஹெர் ஸ்டோரிஸுக்கு நன்றி.
பெண்கள் வந்து தன்னுடைய காதலையோ காமத்தையோ வெளிப்படுத்துறது வந்து இங்க இயல்பா நடக்குது. ஆனா இங்க பதிவு செய்யறது அப்படின்றது எப்பொழுதுமே கிடையாது. இன்னைக்கு மௌமிதா அவர்களுடைய 33 and half kisses அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? உங்களை விட கிஸ் பண்ண தெரியும், ஆனா யாருமே அதை பாக்குறது இல்லை அப்படின்றது. அந்த மாதிரிதான் இந்த காதலும் நம்ம பார்க்கக்கூடிய, நம்ம அனுபவிக்கக்கூடிய காதல்களை நம்ம சரியா வெளிப்படுத்துறோமா அப்படின்றது விஷயம். அப்படி வெளிப்படுத்தி அந்த காதலுடைய பயணம் வந்து எவ்வளவு சோகத்துல இருக்கு அப்படின்னு நீங்க இதுதான் எனக்கு கொடுத்திருக்கீங்க அப்படின்னு தீபா பேசும்போது அதோடைய விளைவுகள் எப்படி இருக்கு, அப்ப இந்த சமூகம் இன்னும் காதலை எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்றது நமக்கு ரொம்ப தெளிவாவே புரியுது. ரொம்ப அற்புதமான பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள். ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம மேடையில வந்து பெண் பேச்சாளர்களை பாக்குறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதுக்கப்புறம் யாராவது இந்த வீடியோ ஏதாவது பாத்தீங்கன்னா இங்க பாருங்க எத்தனை பேச்சாளர்கள் இருக்காங்க. இனிமே எந்த ஈவெண்ட் போனாலும் கண்டிப்பா ஒரு பெண் பேச்சாளரையாவது நீங்க வந்து கண்டிப்பா அழைக்கணும் அப்படின்ற வேண்டுகோளோட இந்த நிகழ்வை முடிக்கிறோம்.